பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய பலவீனத்தின் மத்தியில் தம்முடைய கிருபையை கொடுத்து அவர் தாங்குகிறார். 94வது சங்கீதம் 18வது வசனத்தை பாருங்கள். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. சங்கீதக்காரன் இந்த வசனங்களை ஜபமாகவோ விசுவாச அறிக்கையாகவோ செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் கால்கள் சறுக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வந்த பொழுது தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது தேவன் தீவிரமாக தம்முடைய கிருபையை கொடுத்து விழுந்து போகாதபடிக்கு காப்பாற்றினதை தான் அனுபவ சாட்சியாக இங்கு அவர் சொல்லுகிறார். கால்கள் சறுக்குகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நம்முடைய சக்திக்கு மிஞ்சின அந்த காரியங்கள் வழியாக கடந்து போகும்பொழுது நம்முடைய பலவீனத்தில் நம்ம விழுந்து போய்விடுமோ, அல்லது வாழ்க்கையில் பேலன்ஸ் இழந்து போய் நான் தள்ளாடி விடுவேனோ, அல்லது என்னுடைய மாம்ச சுபாவங்கள் என்னை மேற்கொண்டு விடுமா, அல்லது ஒரு பாவ சோதனையில் நான் விழுந்து விடுவேனோ அப்படின்னு சொல்லி கலங்குகிற அந்த நேரத்தை தான் கால் சறுக்குகிற நேரம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதன் மத்தியில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு விடாமல் நாமளே சமாளித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய சொந்த பலத்தை திறமையை சார்ந்து கொள்வாங்க. அதனுடைய விளைவாகத்தான் அப்படிப்பட்ட பலவீனத்தில் விழுந்து போகிற அந்த சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் கூட உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் விசுவாசத்தில் பலவீனப்பட்டிருக்கலாம், அல்லது தேவன் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையில் நான் குறைவுபட்டிருக்கிறேன் அப்படிங்கிறது போல் நீங்கள் உணரலாம். ஆனால் அதன் மத்தியில் நம்ம அப்படியே இருந்து விடாமல் தேவனை நோக்கி அவருடைய கிருபையை கேட்டு விடும் பொழுது தம்முடைய கிருபையை கொடுத்து அவர் நம்மை பலப்படுத்தி விடுகிறார். அல்லது ஒரு குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், மனுஷருடைய ப்ரெஷர், அதனால் உண்டாகக்கூடிய ஒரு டென்ஷன், நெருக்கடிகள், அதன் மத்தியில் என்னுடைய மாம்ச சுபாவங்கள் எழும்பி என்னை மேற்கொண்டு விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கலாம். அதில் தேவனை நோக்கி கூப்பிட்டு விடும்பொழுது தம்முடைய கிருபையை கொடுத்து விடுகிறார். ஏன் ஒரு பாவ சோதனையாக கூட இருக்கலாம், ஆஃபீஸில் அல்லது வேலை இடத்துல, அக்கம் பக்கத்தில், அல்லது மற்றவர்கள் மூலியமாக அப்படியான ஒரு பாவ சோதனை உண்டாகுகிறது. அதில் நான் தள்ளாடி விழுந்து விடுவேனா, என்னுடைய கால்கள் சறுக்கி விடுமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். அதில் நம்ம தனியாக போராடி கொண்டு இருக்காம தேவனுடைய கிருபையை நாம் கேட்டு விடும் பொழுது தேவன் தம்முடைய கிருபையை கொடுத்து நம்மை தூக்கி விடுகிறார். ஆகினால்தான் அந்த கிருபையை ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்கிற கிருபை என்று சொல்லிட்டு வேதம் அழைக்கிறது. அந்த சமயத்துக்கு ஏற்ற பலத்தை, அந்த கிருபையை, அந்த உதவியை தேவன் கொடுத்து நம்முடைய கால்கள் சறுக்குனதுனால விழுந்து போகாதபடிக்கு அவர் தூக்கி எடுத்து விடுகிறார். ஆனால் இல்லை, தேவன் பர்ஃபெக்டான பிள்ளைகளை தான் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அநேகரை தங்களுக்குள்ளாரே மறைத்து கொள்வாங்க. தேவன் என்னை கடிந்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, எலியா தீர்க்கதரிசி கர்மேல் பர்வதத்தில் வல்லமையான காரியங்கள்லாம் அவர் செய்தார். பின்வாங்கி போயிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பக்கமாக திருப்பினார். ஆனால் அந்த தேசத்தினுடைய துஷ்ட ராணி ஜெசபெல் கொலை மிரட்டல் கொடுத்த பொழுது பயந்து வனாந்தர பக்கமாக ஓடி போய் சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு, தேவனே நான் என் பிதாக்களை பார்க்கலும் நல்லவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய கால்கள் சறுக்குகிறது என்கிறது போல அவர் சொல்லுகிறார். அந்த நேரத்தில் உடனே தேவன் இறங்கி வந்து, இப்படி சோர்ந்து போயிட்ட, இப்படி பலவீனப்பட்டு போயிட்ட, நான் உனக்கு கொடுத்த அபிஷேகம் எங்கே, நான் உனக்கு கொடுத்த வல்லமை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேவன் கடிந்து கொள்ளலை பாருங்க. அவர் அறிந்து வைத்திருந்தார். என்னுடைய ஊழியக்காரன் பலவீனப்பட்டு இருக்கிறான், என்னுடைய மகன் சோர்ந்து போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அறிந்து தம்முடைய தூதனை அனுப்பி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அவரை பலப்படுத்தினார். 40 நாட்கள் இரவும் பகலுமாக நடந்து ஓரே பர்வதத்தில் வந்தார். அங்கே தேவன் தம்முடைய மெல்லிய சத்தத்தை கொண்டு அவரோடு கூட பேசி பலப்படுத்தி அவர் மூலியமாக செய்ய பண்ணுகிற காரியங்கள் எல்லாம் அவருக்கு சொல்லி கொடுத்தார். இன்றைக்கு நாமும் கூட அப்படி பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது தேவன் அதையெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய பலன் என்ன, நம்முடைய பலவீனங்கள் என்ன, நம்முடைய திறமைகள் என்ன, குறைவுகள் என்ன, எல்லாவற்றையும் தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். ஆகினால் அவரிடத்துல மறைக்காமல் அவரை நோக்கி நாம் கூப்பிட்டு விடும் பொழுது தேவன் தம்முடைய கிருபையை கொடுத்து நம்மை பலப்படுத்தி விடுவார். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளார பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறார். அவர் வைராக்கிய வாஞ்சையாக நமக்குள்ளாக இருக்கிறாராம். அதிகமான கிருபையை அளிக்கிறார் என்பதாக. அதாவது நம்ம தேவனை நோக்கி அந்த உதவியை கேட்டு விடும்பொழுது நமக்கு கிருபையை கொடுத்து நம்மை பலப்படுத்தி தூக்கி எடுப்பதற்காக எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சியாக ஆவலோடு அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்கிறது போல. அப்போ தாழ்மை உள்ளவனுக்கு அவர் கிருபையை அளிக்கிறார் என்று சொல்லி அதே பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் என்ன அர்த்தம்? யார் தாழ்மை உள்ளவர்கள்? தங்களுடைய பலவீனத்தை அறிந்து தேவனுடைய உதவியை கேட்கிறவங்க, தேவனுடைய பலத்தை சார்ந்து கொள்ளுகிறவங்க, தேவனே நீர் இல்லாமல் என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாது என்று சொல்லி சொல்லுகிறவர்கள், அவர்களைத்தான் தாழ்மை உள்ளவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் தம்முடைய கிருபையை கொடுத்து பலப்படுத்தி விடுகிறார். அதே அனுபவத்தை தான் பேதுருவும் அனுபவித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடல் மேலே நடந்து வருகிறதை பார்த்த பேதுரு, ஆண்டவரே நீராக இருந்தால் நானும் அதில் நடந்து வரும்படிக்காக சொல்லும் என்று சொல்ல, ஆண்டவர் சரி வா அப்படின்னு சொல்றாரு. பேதுரு கடலில் இறங்கி தண்ணீர் மேலே நடந்து போகிறார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அங்கே அடித்து கொண்டிருக்கிற காற்றையும் புயலையும் அலைகளையும் பார்த்து விட்டு பயந்து போய் தண்ணீரில் மூழ்கி போகிற அந்த நேரத்தில் ஆண்டவரே ரட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு விட்டார் பாருங்க. உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையின் கரத்தை நீட்டி அவனை தூக்கி எடுத்தார். அதே காரியத்தை தேவன் இன்றைக்கும் உங்களுக்கு செய்வார். எந்த பலவீனமான ஒரு நெருக்கடியின் மத்தியில் அல்லது மனுஷர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரஷர்கள் நிறைந்த அந்த காரியங்களில், குடும்பத்தில் நிம்மதியை குறைக்கக்கூடிய அந்த காரியங்கள், அதில் என்னுடைய ஜென்ம சுபாவங்கள், என்னுடைய மாம்ச கிரியைகள் எழும்பி என்னை மேற்கொண்டு விடுமா என்று சொல்லிட்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். அல்லது பாவ சூழ்நிலைகள் மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கிற என்னுடைய கால்கள் சறுக்கி இந்த பாவத்தில் நான் விழுந்து விடுவேனே என்று சொல்லி நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். நாம தான் அதை மறைக்காம அல்லது நம்முடைய சொந்த சுய பலத்தை சார்ந்து கொண்டிருக்காம, தேவனே எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபையை தாங்க, இந்த சூழ்நிலையில் உம்மை பிரிந்து என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையோடு நாம் நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாக அவர் கிருபையை தந்து விடுகிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அவங்க கடந்து போகக்கூடிய எந்த ஒரு பலவீனமான சூழ்நிலைகளாக இருந்தாலும், எந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலும், கால் சறுக்கக்கூடிய ஒரு காரியங்களாக இருந்தாலும், உம்மை நோக்கி கூப்பிடுகிறபடினால இன்றைக்கே உம்முடைய கிருபையின் கரத்தை நீர் நீட்டுவீராக. ஆண்டவரே, மூழ்கி போகாதபடிக்கு உம்முடைய கிருபையினால் நீர் தாங்குவீராக. சமயத்துக்கு ஏற்ற கிருபையை தந்து நீர் கட்டி எழுப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.